Vijay TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு நாளும் முதல் வணக்கத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ராசி நல்ல ராசியில் இன்றைய நாளானது 17/7/2024. மிக முக்கியமான தமிழ் மாதம் ஆடி மாதம் பிறக்கின்றது. அம்மன் கோயில்களுக்கு செல்வது விசேஷம். அம்மன் கைங்கரியம் செய்வது அதை விட விசேஷம். இன்று ஆடி 1 புதன்கிழமை. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்கள் இந்த ஆடி 1லிருந்து ஆடி மாதம் முடிவதற்குள்ளாக அம்மனுங்களுக்கு ஏதாவது ஒரு கைங்கரியம் செய்வது குடும்பத்தில் தலைமுறைக்கும் நன்மை ஏற்படுத்தி தரும். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. ஆடி 1 சந்திராஷ்டமான நாள். அதனால் எதில் கவனமாக இருக்கணும்? உறவுகள்லையும் நண்பர்கள்கிட்டையும் கோபதாபம் பேசுகிறத மட்டும் விட்டுறணும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நல்லது. மேஷராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைய நாள் கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பயணங்கள் எல்லாம் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட தீர்க்கமான முடிவுகள் எடுப்பதும் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்கள் பஞ்சாயத்து கூடாது. மாட்டிப்பீங்க, கேவலப்பட்டுருவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் ஒரு மாதிரி சஞ்சலம் இருந்தது, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, உத்தியோகத்தில் சரியில்லையே, அப்புறம் நண்பர்கள் சரியில்லையே, இந்த அமைப்பெல்லாம் இன்னிலேருந்து மாற ஆரம்பிச்சிடும். தைரியம் ஏற்படும். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் காணப்படும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூல அமைப்பு ஏற்படும். சில்லறை அதிகமாக வரக்கூடிய ஆடி மாதம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் பழைய கடன் எல்லாம் டக்கு டக்குன்னு பைசல் செய்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரங்கள். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒன்று இன்றையிலிருந்து தீர ஆரம்பிக்கும். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயம் பெரிய அளவுக்கு பேர் புகழை ஏற்படுத்தி தரும். அதாவது வக்கர சனி இருக்கிறதுனால சும்மா கோபப்படுறது, சும்மா வாகனத்தில் ரொம்ப வித்தை காட்டுறது, கடைசி 10 மணிக்கு கிளம்ப, 10 மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்குன்னா 9:59க்கு கிளம்புறதெல்லாம் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுங்க, படாத பாடு பற்றுவீங்க இந்த ஆடி மாதத்தில். வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆடி மாதம் முழுவதும். அதில் இன்னிலிருந்து சபதம் ஏற்றுக்குங்க. வார்த்தையில் தேன் தடவி வார்த்தை தான் மிதுனத்திற்கு நல்லது நடக்கும். தொழில் சார்ந்த விஷயம்லாம் இன்னைக்கு ஏற்றத்தை பெறும். வரக்கூடிய காலகட்டத்தில் பயணங்கள் அனுகூலத்தை தரும். பாஸ்போர்ட்டெல்லாம் ரினியூவல் செய்து வைத்துக் கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். கடகராசிக்காரங்க, கடகராசியில் சூரியன் வரக்கூடிய மாதம்தான் ஆடி மாதம். எனவே உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் இந்த ஆடி மாதம் முழுவதும் கவனமாக இருக்கணும். எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைக்கி பிள்ளைகளுக்கு தேவையான ஒரு விஷயத்தை செய்து முடிக்கிறது புத்திசாலித்தனம். குறிப்பாக அரசு துறை அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் இது என்பதை ஆடி மாதம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆடி மாதத்தில் உத்தியோகத்தில் தேவையில்லாத குழப்பம் காணப்படும். அதில் குறிப்பாக இன்னிலிருந்து இந்த உத்தியோகத்தில் டக்கு டக்குன்னு டிசிஷன் எடுத்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதுக்கெல்லாம் நான் ரொம்ப பர்ஃபெக்ஷன், நான் ரொம்ப இப்படி, இதெல்லாம் வேண்டாம் சாமி, இன்னிலேருந்து கொஞ்சம் அடங்கிக்கணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரங்க. ரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இன்னைக்கு விரயம் காணப்படுகிறது. விரயம் காணப்படுவதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் முழுவதும் மத்தியானம் 1லேருந்து 2 மணிக்குள்ளே யாருக்காவது ஒரு சாப்பாடு எலுமிச்சை பழ ஊறுகாய் வாங்கி கொடுக்க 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 சுபவிரயமாக மாறிடும். சுபவிரயம்னா ஆனந்தம் தானே, பேரானந்தம் தானே, அனாவசிய செலவெல்லாம் போயிடும். இது சாதாரண பரிகாரம், ஆனால் அற்புதமாக வேலை செய்யும். இந்த வருஷம் மட்டும் ஆடி மாதம் இல்லை, எல்லா வருஷமும் ஆடி மாதமும் சிம்மராசிக்காரர்கள் இது பண்ணுவது விசேஷத்தினுடைய பலன் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு, அதனால் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய அமைப்பு, பயிற்சிகள், கோலர் பதிகத்தெல்லாம் ஆடி மாதம் முழுவதும் கேட்க கேட்க ஆவணி வரைக்கும் கேட்டாலே சிம்மத்துக்கு நல்லது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரங்க. பெரிய அற்புதமான அமைப்பு. ஆடி 1லேருந்து நல்லது நடக்கும். பணம் வரும், புகழ் வரும், பேர் வரும், ப்ரமோஷன் வரும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும், சுபகாரிய தடைகள்லாம் டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். ஆடி மாசத்துல கல்யாணம் செட் ஆகும்னா பார்த்துக்குங்க. ஆடி மாசத்துல புத்திர சந்தான அமைப்பு ஏற்படும். ஏதாவது ஒரு முதலீடு செய்வீங்க. இந்த மாதம்லாம் பார்த்துக்காதீங்க. அதில் நல்ல ஓரையில் எப்பவுமே குளிகையாக பார்த்து நல்ல காரியம் ஆரம்பிங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. யார் எது அஷ்டமி நவமியெல்லாம் பார்க்காதீங்க. அன்னைக்கு எது குளிகையோ அந்த நேரத்தில் ஆரம்பிங்க. வாழ்க்கை மேன்மை அடையக்கூடிய அற்புதமான அமைப்பு கன்னிக்கு. யோசிக்காதீங்க. நல்ல காலகட்டம். ரூமுக்குள்ளேயே முடங்கின்னு இருக்காதீங்க. நல்ல காலகட்டத்தில் சண்டை போட்டுன்னு இருக்காதீங்க. ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரங்க. தொழில் சார்ந்த விஷயம் ஆடி 1லேருந்து டேக்கப் ஆகிடும். தொழிலே இல்லை, அதாவது உத்தியோகம் இல்லை, படிப்பு இல்லை, வியாபாரம் இல்லைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் யாராவது சும்மா இருக்கிறவங்க கூட உங்களை கூட்டின்னு போயிட்டு ஏதாவது ஒன்று செய்ய சொல்லி உங்களை நம்பி கொடுப்பாங்க. அந்த பொறுப்பு சக்ஸஸாக செய்வீங்க, பெரிய பேர் புகழ் பெறுவீங்க. பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும், சுபவரிய பிராப்தம் ஏற்படும், தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகள் எல்லாம் டக்கு டக்குன்னு நிவர்த்தி பண்ணுவீங்க. கொடுத்த வாக்கை குடும்பத்தில் காப்பாற்றுவீர்கள். வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அமைப்பு அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சந்தோஷமான சூழ்நிலை கனிந்து வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபார ஏற்றம், அனுகூலங்கள் இன்னிலிருந்து காணப்பட்டாலும் குடும்பத்தில் மட்டும் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய விருச்சகம் புத்திசாலிகள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். சுபவரிய பிராப்தம் அனுகூலத்தை பெற்றுத்தரும். மனதிற்கு பிடித்த நல்ல விஷயங்கள் ஏற்படும். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி 1லிருந்து ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரங்க. பயணங்கள்லாம் காணப்படும். கண்டிப்பாக கண்ணெல்லாம் ஒரு வாட்டி ஆடி மாசத்துல பரிசோதனை செய்துக்கணும். தூக்கம் நல்லா தூங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும். அதுக்கு உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தில் கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கணும். எப்பவுமே வெளி இடத்துல அண்டையாளர் வீட்டு விஷயத்தில், உறவினர் விஷயத்துலலாம் அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு பெரிய அளவுக்கு எமோஷனல் ஆகி பேசுகிறத மட்டும் விட்டுருங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் ஆடி மாதத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வக்கர சனிக்கு தேவையில்லாத பாதிப்பு இருக்குது. அதனால் வார்த்தையில் தேன் தடவிய வார்த்தை பேசக்கூடிய தனுசுக்கு யோக பலங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக குடும்ப விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் அதிக கவனமாக இருக்கணும். வாகனங்களில் ஆடி ஒன்று இல்லை, இன்னைக்கு இல்லாமல் ஆடி மாதம் முழுவதும் பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் பணம், பேர், புகழ், புதிய பொறுப்பு எல்லாம் ஏற்படும். தடைப்பட்டிருந்த கல்வி மீண்டும் தடையை தகர்த்தெறிந்து படிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் மகரத்துக்கு காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த சமாதான உடன்படிக்கையெல்லாம் ஆடி மாதத்தில் முயற்சி எடுத்தால் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, படிப்பு இல்லை, உத்தியோகம் இல்லைன்னு கஷ்டப்பட்டிருந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அதிர்ஷ்டமான காலகட்டம். அதை சரி செய்து கொண்டாலே யோகம் வரும். கண்டிப்பாக இந்த நேரத்தில் சும்மா வாகனத்தில் வித்த காட்டுறது, தேவையில்லாத கூட்டாளிகளை வைத்துக் கொள்வது, கூடா நட்பு வைத்து கொண்டு பிரச்சனை வேணாம். முன்னேற்றத்திற்குண்டான அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு யோக பலங்கள், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வது எல்லாம் இந்த ஆடி ஒன்றிலிருந்து ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யணும். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சிறிது கவனமாக இருக்க வேண்டும். வெளியிடத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பெற்றோர் பெரியோர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்களை தீர்த்து கொடுப்பீர்கள். லாபம் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். பெண்களுக்கு ஆடி மாதத்தில் கூட ஆபரண சேர்க்கை ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். இதுவரை இன்றைய நாளுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி பலனை பார்த்தோம்.
ராசி பலன்லாம் பார்த்திருப்பீங்க. ஜோதிடம் சார்ந்த எந்த கேள்விக்கு என்ன விடை இப்போ நம்ம ஜோதிடர் அளிக்க போறாருன்னு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பால விக்னேஷ் கோயிலம்பாக்கத்திலேருந்து கேட்டிருக்கார். புதிய பைக் வாங்கினேன், தொடர்ச்சியாக 3 முறை ஆக்சிடெண்ட் ஆகிருக்குன்றார். லைசன்ஸ் ஃபஸ்ட்டு எடுத்தீங்களான்னு பார்த்துக்குங்க. ஆனால் அது ரொம்ப முக்கியம். வண்டி ஓட்டி தெரிஞ்சு லைசன்ஸ் எடுத்தால் பரவாயில்ல, சைடில் லைசன்ஸ் தான் இப்படி ஆகும். ஆனால் நீங்கள் ஜோதிட ரீதியாக கேட்குறதுக்காக ஒரு விஷயம், கண்டிப்பாக முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முனீஸ்வரர் கோயிலில் போயிட்டு ஒரு பூஜை போடுங்க. அது உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கலாம், இல்லைன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கலாம். இந்த முனீஸ்வரர் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்ட்லேருந்து படிப்படியாக நமக்கு மாற்றம் தெரியும். முனீஸ்வரர் இல்லைன்னா அங்காளம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை போடுங்க. கண்டிப்பாக இந்த அமைப்பிலேருந்து உங்களுக்கு தீர்வு ஏற்படும்.